Om Sairam. என் அன்பு குழந்தையே, என்னை சர்வசாதாரணமாக நினைத்து விடாதே. நிச்சயமாக இன்று இரவுக்குள் உனக்கானது உன் கையில் கிடைக்கும். நம்பிக்கேள் தங்கமே, நிச்சயம் நடக்கும். செல்வமே, நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்த காரியம் நடைபெறாமல் தட்டிக்கொண்டு போவதையும் அதனால் நிறைய பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் தடங்கல்களையும் சந்திக்க வேண்டிய சூழ்நிலையில் நீ இருந்திருப்பாய். மனிதர்கள் உன்னை ஏமாற்றி விட்டார்கள் என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். எதுவுமே நடக்கவில்லை என்று கவலைப்படாதே. உன் சாயப்பா பார்த்து கொண்டேதான் இருக்கிறேன். கவலைப்படக்கூடாது. அதற்கெல்லாம் விடிவு காலம் வந்துவிட்டது. எனக்கென்று யாரும் இல்லை என்று கண்ணீர் விடக்கூடாது. எதிர்மறையாக எல்லாம் எனக்கு நடக்கிறதே என்று கவலைப்படக்கூடாது. செல்வமே, உன் ஏக்கம் இப்போது சந்தோஷமாக மாறப்போகிறது. உன் விருப்பம் நிறைவேறப் போகிறது. சந்தோஷப்படு செல்லமே. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, கால சுக்க சக்கரம் என்று ஒன்று சுழன்று கொண்டேதான் இருக்கிறது. அதிலிருந்து யாரும் தப்ப முடியாது தங்கமே. நீ உன்னை நம்பாமல் கூட இருக்கலாம். சில சமயங்களில் என்னை கூட நீ நம்பாமல் இருக்கலாம். ஆனால் இந்த கால சக்கரத்தை நம்பித்தானே ஆகணும். என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் காலச்சக்கரம் சுழன்று கொண்டேதான் இருக்கும். காலச்சக்கரம் சுழலாமல் இருக்காது. சரியான நேரத்தில் சரியான பதிலை அளித்துக் கொண்டுதான் இருக்கும். இந்த காலச்சக்கரம் சுத்தும் போது எதுவெல்லாம் நடக்கும் என்று தெரிந்து கொள்கிறாயா? நீ விரும்பியதெல்லாம் நடக்கும், நடக்காமலும் போகலாம். விரும்பியதும் வெறுத்தது நடக்கலாம், நடக்காமலும் போகலாம். ஆசைப்பட்டது ஆசைப்படாதது எதுவும் நடக்கவும் செய்யலாம், நடக்காமல். ஒன்றை நினைத்து விட்டால் நம்பிக்கொள் தங்கமே, ஒன்றை நினைத்தால் நடக்கும், நடக்காமலும். அது எந்த விஷயமானாலும் சரி என்றுதான் சொல்ல வருகிறேன். தேனொழுக பேசுவார்கள். தேனாம் தேன் ஒழுகி பேசாமல் தேள் கொட்டுவது போலும் பேசுவார்கள். நேரடியாக நேர்மறையாக பேசுவார்கள், எதிர்மறையாக பேசுவார்கள். வார்த்தை குத்தும்படி பேசுவார்கள். ஆனால் அது அவர்களுக்கு தவறு என்று தெரியாது. காயப்படுத்துவார்கள். காயப்படுத்தாமல் பண்படுத்தவும் பேசுவார்கள். மனிதர்களில் எத்தனை விதம் என்பதை நீ புரிஞ்சுக்கோ. ரெண்டே ரெண்டு விதம் தான், நல்லவர்கள் கெட்டவர்கள். இதை தவிர வேறு ஒன்றும் இல்லை. ஆனால் ஒன்று தெரிஞ்சுக்கோ, இந்த சாயி இருக்கும்போது எப்போதும் எதற்காகவும் கவலைப்படக்கூடாது. நம்பிக்கையோடு இருக்கணும். நம்பிக்கை தானே வாழ்க்கை. உன் வாழ்க்கையும் உனக்கு கொடுக்கப்பட்ட நாட்களும் எப்போதும் உனக்காகத்தான் நினைச்சிக்கோ. அவற்றை சிறப்பானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ரகசியம் உன்னிடம்தான் உள்ளது, உன்னிடம் மட்டும்தான் உள்ளது. அடுத்தவர்களிடம் நீ கேட்டுக்கொண்டால் அது ரகசியம் அல்ல. அவர்களை உன்னை உன்னை சுட்டு தள்ளாமல் விடமாட்டார்கள். அது வார்த்தைகளால் என்றாலும் சரி, உன்னை படுகொலியில் விள விளவைத்தாலும் விளவைத்து விடுவார்கள். கடந்து போன விஷயங்களையும் முடிந்து போன விஷயங்களையும் பற்றி கலங்காதே.
இப்போது உனக்கு எதிராக இருப்பவர்கள் உனக்கு பக்கபலமாக வருவார்கள். பொறுமையோடு காத்திரு. ஆனால் இந்த சாயப்பா உன்னை ஒருபொழுதும் கஷ்டப்படுத்த மாட்டேன். உன்னை படுத்தி பாடாய் படுத்திய மனிதர்களையும் ஒருபொழுதும் உன் வாழ்க்கையில் விட்டு வைக்க மாட்டேன். உன் அப்பா சொல்வதை முழு மனதோடு அப்பா என்ன சொல்கிறார் என்று முழுவதுமாக கேட்டு தெரிந்த பிறகு அப்பா சொல்லும் ஒரு ரகசியத்தை நீ கடைபிடித்துக்கோ. அந்த ரகசியமானது உன்னுடைய அனைத்து விஷயங்களுக்கும் தீர்வாக அமையும். நீ கேட்டதற்கு விடை கிடைக்கும். அதனால் நல்ல செய்தியும் உன்னை தேடி வருகிறது என்று நான் நிச்சயமாக சொல்வேன் தங்கமே. பல நாட்களாக ஒரு சில விஷயத்துக்கு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாய். அதனால் சில மனிதர்கள், அதுவும் உன்னுடன் இருக்கும் மனிதர்களோ உனக்கு துரோகங்கள் செய்தாலும் அதை கேட்க முடியாத அளவிற்கு நீ தெரிந்தும் தெரியாதது போல கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறாய். அவர்கள் செய்வது தவறு என்று தெரிகிறது. ஆனால் உன்னை தட்டி கேட்க முடியவில்லை. சூழ்நிலை அவ்வாறு இருக்கிறது. இந்த வாழ்க்கை எனக்கு எதற்கு சாயப்பா என்று புலம்புகிறாய். உள்ளுக்குள் தினம் தினம் குமுறுகிறாய். கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டு வருகிறாய். உன் வாழ்க்கையில் இப்பேற்பட்ட சோதனை காலம் எதற்காக வந்தது தெரியுமா? உன் வாழ்க்கையில் பல நாட்களாக நீ நம்பிய உறவு உன்னை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது. அது எப்போது உனக்கு தெரிய வேண்டும் என்று நினைத்தேனோ அப்போதே தெரிந்துவிட்டது. உனக்கு உன்னுடையே சுற்றி கொண்டிருந்த நம்பிய உறவு உனக்கு ஏமாற்றத்தை தந்துவிட்டது. இதையெல்லாம் நான் ஏன் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று இப்பேற்பட்ட கஷ்டத்தை கொடுத்து விட்டீர்களே என்று துடிதுடித்துக் கொண்டிருக்கிறாய். உன் வாழ்க்கையில் என்னை நீ வணங்கிவிட்டாய் தானே? என்னை தாயாகவும் சரி தந்தையாகவும் சரி வணங்கிவிட்டாய் தானே? என்னுடைய குழந்தையை யாராவது அடித்தாலோ ஏமாற்றினாலோ துரோகம் செய்தாலோ கெட்டதை நினைத்தாலோ இந்த சாய் விட்டு விடுவேனா? அதனால் தான் கேட்கிறேன், என்னை சர்வசாதாரணமாக நினைத்து விட்டாயா? சும்மா உட்கார்ந்து அமர்ந்திருக்கவில்லை தங்கமே. நீ நினைத்தால் அது முற்றிலும் தவறு. செல்வமே, உனக்கு அவர்கள் எவ்வளவு முக்கியம் என்று நினைத்தாயோ அவர்கள் மனதில் ஒரு துளி அளவு கூட இல்லையே. உன்னுடைய துயரமானது நீண்ட நாட்களாக அதிகரிக்கக்கூடாது, இன்னும் மென்மேலும் அதிகமாக கூடாது என்றுதான் நான் தக்க தருணத்தில் உனக்கு பதிலடி கொடுக்க வந்துள்ளேன். நீ கவலைப்படுவதற்கோ கஷ்டப்படுவதற்கோ ஒருபொழுதும் நான் காட்டிக் கொடுக்க மாட்டேன். இன்னும் பல நாட்கள் உன்னை ஏமாற்றிக் கொண்டு விடுவார்கள் அந்த மனிதர்கள். வாழ்க்கையில் எதெல்லாம் நடக்கக்கூடாது என்று நினைக்கிறார்களோ தெரியவில்லை. இந்த கஷ்டத்திலிருந்து என் பிள்ளை வெளிவர வேண்டும். அதுதான் இந்த சாயின் விருப்பம். நீ எவ்வளவு போராட்டங்களை தாங்கிக் கொண்டிருக்கிறாயோ அதைவிட உன் சாயப்பா உனக்காக போராடி கொண்டிருக்கிறேன். ஆனால் அவர்களுக்கு தண்டனை கிடைக்கவில்லையே சாயப்பா என்றுதானே கேட்கிறாய். ஆனால் உண்மையான ஏற்பட்ட தண்டனை கிடைச்சிருக்குது. நான் என்ன செய்தேன் என்று நீ சிந்தித்துக் கொண்டிருக்கிறாய்.
கவலைப்படாதே, விரைவில் உனக்கு தெரிய வரும். உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய விஷயம் கிடைக்கும் போது அவர்கள் என்ன ஆனார்கள் என்று நீயே உணர்வாய் தங்கமே. என்னுடைய பிள்ளையின் வாழ்க்கையில் ஆட்டத்தை ஆடியவர்களை இந்த காலம் கட்டாயமாக திருத்தும். வாழ்க்கை என்றால் என்ன என்பதை அவர்களுக்கு இதைவிட வேதனையான விஷயங்களை கொடுத்து இந்த காலம் உணர்த்தும் என்பதை நீ மறந்து விடாதே. அவர்கள் கொடுத்த கஷ்டத்திலிருந்து உன்னால் மீண்டு வர முடியாத அளவுக்கு வேதனைகளை நீ அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். எனக்கு தெரியுமே. எந்த நேரமும் அந்த வேதனை பற்றிய சிந்தனையே உன் மனதிற்குள் ஓடிக்கொண்டிருக்கு. ஒரு நிமிடம் கூட என் குழந்தையால் அமைதியாக இருக்க முடியவில்லை. எந்த நேரத்தில் யாரால் நமக்கு என்ன பிரச்சனை வருமோ, நம்முடைய நிலைமை ஏன் இப்படி மாறிவிட்டது என்று நினைத்து நினைத்து என் பிள்ளை அங்கு மனம் நொந்து கொண்டிருக்கிறாய். இந்த சாயி உனக்கான சில விஷயங்களை இந்த வாழ்க்கையில் நடத்தி தர காத்து கொண்டிருக்கிறேன். இன்று இரவுக்குள் நிச்சயமாக பலிக்கும். இன்று இரவுக்குள் நிச்சயமாக ஏதாவது ஒரு விஷயத்தில் நல்ல செய்தியை உன்னிடத்தில் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். என் பிள்ளை நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கிற விஷயமாக இருந்தாலும் அதில் மீண்டும் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் அளவு அந்த சந்தோஷத்தை உனக்கு கொடுத்து விட வேண்டும் என்றுதான் இந்த அப்பா மகிழ்ச்சியான மனநிலையில் இப்போது உன்னோடு பேசிக் கொண்டிருக்கிறேன். இந்த வாழ்க்கை உனக்கு எதிர்காலத்தை குறித்து எப்பொழுதெல்லாம் உன்னை கலக்கம் செய்கிறதோ அந்த நேரமெல்லாம் நீ நினைவில் வச்சிக்கோ. இதுவரை உன் வாழ்க்கையில் உன்னை நடத்திய சாயி இனியும் உன் வாழ்க்கையை நன்மையாக நடத்தி தருவார் என்ற நம்பிக்கை உனக்குள் இருந்துவிட்டாலே போதும். தங்கமே, யதார்த்தமானது முதலில் ஆடிக்கொண்டுதான் இருக்கும். தர்மமானது அதை வேடிக்கை கொண்டுதான் பார்க்கும். கணக்கு வைத்துக் கொண்டே இருக்கும். என்ன நடக்கிறது என்பதை அந்த காலமானது குறித்து வைத்துக் கொண்டே இருக்கும். அந்த காலம் வரும்போது ஆடாத ஆட்டம் ஆடிய அந்த அதர்மத்தை அழித்து இந்த தர்மத்தை நிலைநிறுத்தி செல்லும். இதுதான் காலத்தினுடைய தர்ம கணக்கு என்பதை நீ நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உணர்த்தான் போகிறாய். இப்போது உனக்கு அதிகமான கஷ்டங்கள் வருகிறது என்றால் இன்று இரவுக்குள் உனக்கு கஷ்டத்தை கொடுத்த அனைத்தும் திரும்பிச் செல்லும் என்பதை மறந்து விடாதே. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.